வணக்கம். JayamAccounts YouTube channel மூலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு வந்து இதில் என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய பெயர் வந்து numaralogy பிரகாரம் எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, இதனால் சக்ஸஸ் அடைஞ்சவங்க யார் அப்படிங்கிறத பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்த JayamAccounts அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலானது பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட்ஸ்க்காக, ஜிஎஸ்டிக்காக, டேலிக்காக அப்படின்னு உருவாக்கப்பட்டது இந்த JayamAccounts அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய விபிஎஸை நம்ம பேச வச்சுருக்கோம். ஸோ நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதில் இருக்காங்க. அதில் அதில் டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிற ஒரு ஹெட்டை பற்றி பார்த்தா இன்னைய வரைக்கும் அதுக்கு கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது அந்த ஒரு டாபிக், அது மாதிரி நிறைய இது போட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவுக்கு எனக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இதில் இன்னொன்று என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த இந்த JayamAccounts அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் இந்த அக்கௌண்ட்ஸ்க்காக மட்டும் இருக்க போகுது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த சேனலை நம்ம கண்டினியூ பண்ணி அக்கௌண்ட்ஸ் போட முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணோம், நடுவில் ஆன்மீகம் எல்லாத்தையுமே இதிலே கொண்டு வர பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இதை கொண்டு வரதுக்காக பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் எதுவும் வெற்றியடையவில்லை. அது வெற்றி படையை நோக்கி போக முடியல. ஆன்மீகம் போட்டாலும் அதுவும் வந்து மக்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல் இருக்கிறதுனால இந்த JayamAccountsங்கிற அந்த இது வந்து மக்களுக்கு வந்து சரியாக போய் ரீச் ஆகலை. ஸோ டேலி இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே நிறைய இது வந்துடுச்சு. அதில் யாரும் இந்த ஏதாவது இனிமேல் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனாக ஏதாவது ஒரு ஸ்பெ இருந்தால் மட்டும்தான் என்ன ரன் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயாச்சு. அதனால JayamAccounts என்ன பண்ணோம்னா ஆன்மீகம் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். ஸோ இனிமேல் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற புது யூடியூப் சேனல் மூலம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து தமிழ் புத்தாண்டுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா பிறந்த தேதியுடைய பலன்களை சொல்லிட்டு வரோம். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வந்து இந்த பிறந்த தேதியுடைய பலன்கள் எதுக்காக அங்கே சொல்ல வரோம், இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களால் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த சேனலில் பார்க்குறோம். இப்போதைக்கு நம்ம பிறந்த தேதியினுடைய பலன்கள் தான் பார்க்குறோம். நம்ம அந்த பிறந்த தேதியினுடைய பலன்களை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுடைய பிறந்த தேதி நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்க்குறோம். ஆனால் ஆனால் அது மட்டும் போதுமானா போதுமானது இல்லை. அதுக்கு அடுத்த ஸ்டேஜாக நம்ம என்ன பண்ணணும்னா பேரில் மாற்றம் கொண்டு வரணும். பிறந்த தேதி மட்டும் பத்தாது. பிறந்த தேதி மட்டும் இருந்தது அப்படின்னா ஒரு கார் மாதிரி தான். ஆனால் ஒரு பேரில் மாற்றம் வந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் இது மாதிரி பேரில் மாற்றம் செஞ்சு சக்ஸஸ் ஆனவங்களுடைய க வரலாறு நிறைய இருக்கும். அதில் உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நயன்தாரா, முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா, அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்கெல்லாம் பேரில் மாற்றம் செஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி விஜயகாந்த் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் இது மாதிரி பேரில் மாற்றம் செஞ்சு தான் அவங்கெல்லாம் முன்னேறினாங்க. ஸோ இந்த பேரில் மாற்றம் செஞ்சால்தான் டேட்டா பர்த் சரியாக இருக்கும், ஜாதகம் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களால முடியலை. எப்போ தான் அவங்கெல்லாம் மாற்றம் அடைஞ்சாங்க, எப்போ தான் வெளி உலகத்துக்கு தன்னை கொண்டு வந்தாங்க, தங்களோட கஷ்டங்கள், எல்லாருக்கும் கஷ்டங்கள்ங்கிறது உண்டு. மனிதனாக ஒருத்தன் பிறந்தாங்க அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கஷ்டங்களை அனுபவிச்சே ஆகணும். ச செஞ்ச பாவபலன்களுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது இயற்கை விதி. இந்த வீதியிலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, அந்த இயற்கை விதி என்ன சொல்லியிருக்கோ அதுதான், அது பிரகாரம் தான் நடக்கணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது அந்த யூடியூப் சேனல் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போதைக்கு பிறந்த தேதியுடைய பலன்கள் தான் சொல்கிறோம். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெயரில் மாற்றம் செய்யணும். பெயரில் மாற்றம் செஞ்சு, அதாவது அந்த அதுக்கான உதாரணங்களும் இந்த பின்னாடி நான் சொல்ல வரேன். அந்த பெயரில் மாற்றம் செஞ்சால்தான் நீங்கள் அடுத்த அடுத்த ரேஞ்சை நோக்கி நீங்கள் போக முடியும், பயணிக்க முடியும். இல்லாட்டி நான் நீங்கள் ஏற்கனவே எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதே ஸ்டேஜில் தான் இருக்கும். நான் அந்த பிறந்த தேதிக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு வரேன். ஸோ அந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் என்ன தான் செஞ்சாலுமே அது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் அந்த பரிகாரங்களும் வேலை செய்யும், சரிங்களா? அதுக்கப்புறம் அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டோம் அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர் அந்த வண்டி போகும்னா நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் போகும். அதுக்கப்புறம் போகுமானா போகாது. அதில் ரிசர்வ் எவ்வளோ இருக்கோ ரிசர்வ் அப்படிங்கிறதான் அந்த ரிசர்வுங்கிறது தான் அடுத்த ஸ்டேஜ். அதே மாதிரி ஒரு காருக்கு நல்ல கார் இருக்கு, கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா போக முடியாது. அதனால தான் இந்த கா ஒரு க டயர் ஒரு காருக்கு டயர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களும் இந்த பெயரில் மாற்றம் அப்படிங்கிறது அவசியம். அந்த ஜெயம் நம்பர்ஸ் அந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தங்களுடைய கஷ்டங்களை சொல்லுவாங்க, அதுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் வேற. ஆனால் அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா கண்டிப்பாக தங்களுடைய பேரில் மாற்றம் வேண்டும். அந்த மாற்றம் இல்லைன்னால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ எப்படி இருக்கோ இதில் பிரச்சனை இல்லாமல் ஓடும், அவ்வளோதான். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படின்னால் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம் அப்படின்னா தினந்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு ஒன்பது முதல் ஒன்பது முப்பது மணி வரைக்கும் இந்த ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் நம்ம லைவ் போட்டுட்டு வரோம். இதை ஏன் உங்களுக்கு வீடியோவாக சொல்கிறோம் அப்படின்னா இந்த அளவு சொல்கிற அளவுக்கு அங்கே நேரம் இல்லை எனக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், JayamAccounts அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நான் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது அந்த ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கேன், டேலி சம்மந்தப்பட்ட அந்த ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கேன், கா காலேஜில் விரிவுரையாளராக இருக்கேன். ஸோ இது மாதிரி நிறைய ஒர்க் நமக்கு போய்கிட்டே இருக்கிறதுனால நான் numaralogy பற்றி ஒரு ஃபுல் வீடியோ கொடுக்க முடியல என்னால். ஸோ அதனால் இப்போதைக்கு அந்த பிறந்த தேதியுடைய பலன்களை தான் கொடுத்துட்ருக்கேன். அதுவே சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் பார்க்க முழுசாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு பிடிஎஃபாக வேணுன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், அதை அதுக்கு பேமெண்ட் பண்ணி பண்ணணும். ஆனால் அது சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்களுக்கு எதுவும் காஸ்ட் கிடையாது. இப்போதைக்கு அது வந்து நீங்கள் அந்த லைவ்ல வரக்கூடியவங்களுக்கு இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுடைய மொபைலுக்கோ அல்லது வந்து உங்கள் மெயிலுக்கோ வேணும் அப்படின்னா அதுக்கு பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம், ஆப்ஷன், இது கட்டாயம் கிடையாது.
ஓகேவா? இந்த பிறந்த தேதி மூலம் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த சேனலுடைய முக்கிய நோக்கமே. இந்த இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜிராவ் அப்படின்னு இருந்தார். ஓகேங்களா? இந்த சிவராஜ சிவாஜிராவ் அப்படின்னு இருக்கும்போது அவர் கன்னடத்தில் இருந்தாலும் அவர் இது இருக்கும்போது அவருக்கு யாருக்கும் தெரியல அவரை. ஸோ அவர் ரஜினிகாந்தா பெயர் மாற்றம் செய்யும் போது தான் அவருக்கு இந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பட்டம் கிடைச்சி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நம்பர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பேரோட இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா ரஜினிகாந்த். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த பேரில் மாற்றம் செய்யப்பட்டதுனால தான். சிவாஜிராவ் அப்படின்னு இருக்கும்போது அவருக்கு வள்ளியே, அதனால தான் அவர் வந்து அவரால் பெயர் மாற்றம் செஞ்சார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து தவெக, இந்த தவெக தலைவர் யாரு? விஜய் இருக்காங்களே. அந்த விஜயோட பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் சந்திரசேகர் அப்படிங்கிறது தான். இந்த ஜோசப் விஜய் சந்திரசேகர் இருக்கும்போது அவரால் ஸ்டாண்ட் பண்ண முடியலையே. அவர் விஜய்னு எப்போ நம்மளுடைய பேரை மாற்றிக்கிட்டாரோ, numaralogy க்கு தகுந்த மாதிரி அவர் பேரை மாற்றிக்கிட்டாரோ அப்போதான் அவரால் சக்ஸஸ் ஆக முடிந்தது. இன்னைக்கு வந்து தவெக தலைவராக, ஒரு கட்சி தலைவராக, அதாவது சினிஃபீல்டில் தனக்குன்னு ஒரு இடத்த கொண்டு வந்துட்டாரு, தனக்குன்னு ஒரு இதை வந்து ஒரு பொதிச்சிட்டாரு, தன்னுடைய தனக்குன்னு ஒரு முத்திரையை பொதிச்சிட்டாரு திரை திரை உலகத்துல. ஸோ இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி அரசு ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறவங்க எல்லாருமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேரில் மாற்றம் செஞ்சது தான். இந்த பேர் மாற்றம்ங்கிறது அவ்வளோ முக்கியம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிலம்பரசனுடைய இது சிம்புடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிலம்பரசன். அவர் சிம்புன்னு மாற்றினதுக்கு அப்புறம் தான் அவரால் நிறைய சக்ஸஸ் ஆக முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா குஷ்புடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நக்மா. அவர் வந்து எப்போ வந்து குஷ்புன்னு பேர் மாற்றினாரோ மாற்றினாங்களோ அப்போதான் அவங்களுடைய இது மாற அவங்களுக்கு சினி சினித்துறையில மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து அரசியலில் இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறை, அந்த இருக்கிற துறையிலேயே நம்ம பெரிய ஆளானோம்னாலும் அவங்க பேர் மாற்றம் செஞ்சதுனால தான் நடக்க முடிஞ்சது. அவங்களோட பிறந்த தேதி மட்டும் பத்தாது, பிறந்த தேதி மூலம் அந்த இயல்பு வாழ்க்கை போயிட்டு இருக்கும், அதை சக்ஸஸ் பண்ணிட்டு போக முடியும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பெயரில் மாற்றம் செய்யணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாய் பல்லவி அப்படிங்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. இந்த சாய் பல்லவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் அவங்க எந்த பேரும் மாற்றிக்கல. ஆனால் இயல்பாகவே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பேரை பார்த்தீங்க அப்படின்னா numaralogy பிரகாரம் தங்களுடைய பேரை மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா. நயன்தாரா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டயானா மரியம் குரியன். அவங்க அது இருந்த வரைக்கும் அவங்களுக்கு யாரையுமே தெரியல. அதுக்கப்புறம் அவங்க நயன்தாரான்னு பெயர் மாற்றம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு திரைத்துறையில மிக பிரபலமானாங்க, உச்சகட்ட நடிகரானாங்க. இன்னைக்கு வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடிஞ்சது அவங்களால. ஸோ இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் தங்களுடைய பேரில் மாற்றம் செய்யும் போது தான் அவரால் வெற்றியடைய முடிஞ்சது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். பிறந்த தேதி எல்லாருக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிறந்த தேதியில யாருமே பெரிய அளவு சக்ஸஸ் ஆனதாக சரித்திரம் கிடையாது. அதாவது பிறந்த தேதி இயல்பாக இருந்து வரவங்கிறது பிரச்சனை கிடையாது. பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு அவங்களுடைய பேரில் மாற்றம் செய்யும் போது மட்டும்தான் எல்லாரும் வெற்றி அடைஞ்சாங்க. மறைந்த கேப்டன் விஜயகாந்தை பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயராஜ் அழகிரிசாமி அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். ஆனால் அது வரைக்கும் அவர் யாருக்கும் தெரியலையே. அவர் படத்தில் நடிக்க வந்தார். பல இடத்துல நடிக்க வரும்போது அவருடைய பேர் விஜயகாந்தா மாற்றம் அடைஞ்சது. விஜயகாந்தா மாற்றம் அடைஞ்சு திரும்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அரசியலில் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு கொண்டு வரப்பட்டாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பேரில் மாற்றம் அவசியம் தேவை. இந்த மாற்றம் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. நம்ம இதில் பார்க்குறோம், நம்ம numaralogy யில் என்ன எது எதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம பேர் வைக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த எண், விதி எண், உங்களுடைய உங்களுடைய பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு அந்த பெயர் அந்த தேதிக்கு ஏற்ப எப்பா எவ்வாறு பெயர் இருந்தால் அவருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண செக் பண்ணி தான் பேர் வைக்க போகிறோம். நம்மளுடைய மெத்தடே எப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி இது என்னென்ன பலன்கள்லாம் செஞ்சிட்டு இருக்குது இது வரைக்கும், ஓகேங்களா. அடுத்து உங்கள் ஜாதகத்தை அடுத்த ஸ்டேஜ் பார்க்க போகிறோம். இதில் வந்து இதில் என்னென்ன இந்த பிறந்த தேதியை இந்த பலன்களை எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா உங்களுடைய விதி எண், அதாவது அனைத்தையும் கூட்டுறது, தேதி மாதம் வருடத்தை எல்லாத்தையும் கூட்டி வர்றது பிறந்த தே விதி எண். இந்த விதி தேதியின் பிரகாரம் உங்களுடைய எண்ணம் எடுக்கிறது. அதே மாதிரி குவா நம்பர் அப்படின்னு இருக்கு. அந்த குவா எண் பிரகாரம் உங்களுடைய முக்கியம் அந்த ஆண்டினுடைய இதை எடுக்கிறது. அடுத்து லோஷோ கிரிட் அப்படின்னு இருக்கு. இந்த லோஷோ கிரிட் அப்படிங்கிறது வந்து மூணுக்கு மூணு அந்த கட்டத்துக்குள்ளார உங்களுடைய நம்பர்கள் எது எதெல்லாம் மிஸ் ஆகுது, எதெல்லாம் உங்களை சப்போர்ட் பண்ணுது, நாலு டைரக்ஷன், நாலு சைட்லையும் எட்டு டைரக்ஷனை பேஸ் பண்ணி இந்த பலன்கள் எடுக்கப்படுது. ஸோ இந்த பலன்கள் எடுத்து எடுக்கப்பட்ட பலன்கள் அடிப்படையில் நம்ம பலன் சொல்லிட்டு வரோம். எது இந்த குவா எண்களுடைய பலன்கள், பிறந்த தேதியினுடைய பலன்களை நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களை எடுத்து பார்க்கும்போது அடுத்து இந்த ஸ்டேஜ் மட்டும் பத்துமானா இது இருக்கிறத அப்படியே ஸ்ட்ரீம்லைன் கொண்டு போகும். இல்லை நம்ம நார்மலாக என்னென்ன சொல்லிட்டு வரோம் அப்படின்னா உங்களுடைய இந்த பிறந்த தேதியின் மூலம் உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும், எந்தெந்த வருடம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், திருமணம் எப்போது நடக்கும், உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ எப்படி இருக்கும், இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இயல்பான குணாதிசயங்கள் என்ன, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இதுக்கு எந்த திசையில கணவன் அமைவாங்க, எந்த திசையில மனைவி அமைவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பெர்ஃப்யூமை யூஸ் பண்ணணும், நீங்கள் எந்த மாதிரியான கடவுளை வ வழங்கணும், எந்த மாதிரியான நம்பரை யூஸ் பண்ணணும், எந்த கலரை பயன்படுத்தணும், நீங்கள் எந்த மாதிரியான விதியின் அடிப்படையில் நீங்கள் எந்த தொழிலை செய்யலாம், குவாயின் பிரகாரம் எந்த நம்பரை செய்யலாம், உங்களுக்கு இந்த லோஷா கிரிட்ல எந்த நம்பர் ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு எந்த நம்பர் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், அதுக்கு தகுந்த தொழில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணி செய்கிறோம். ஸோ இதுதான் நம்ம இது வரைக்கும் இந்த பிறந்த தேதியினுடைய அடிப்படையில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பலன்கள். ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இது எல்லாமே செய்கிறோம். ஓகே, பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இவ்வளோ இவ்வளோ பலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம், உங்க நீங்கள் எந்த தேதி என்ன கிழமை பிறந்தீங்க, அந்த கிழமையினுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்து வந்து உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி எப்படி அமைவாங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். உங்களுக்கு எந்த வருடம் சிறப்பானதாக இருக்கும், எந்த வருடம் சிறப்பானதாக இருக்காது அப்படிங்கிறத சொல்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய குணாதிசயங்களை தனித்தனி தனியாக பிரிக்கிறோம். உங்களுக்கு டேட்டா பர்த் பிரகாரம் தனித்தனியாக பிரிக்கிறோம். உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருடமா திருமணம் செய்திருந்தால் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத அது பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த டைரக்ஷனில் எது எதெல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், எந்த டைரக்ஷனில் எதை செஞ்சால் ஹெல்த் இஷ்யூவா இந்த டைரக்ஷன் யூஸ் பண்ணுங்க, வெல்த் வேணுமா இந்த டைரக்ஷன் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயன்படுத்தி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படி இது வரைக்கும் எட்டு எட்டு பலன் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த நம்பர் அதிக அளவு நன்மை தரும், எந்த நம்பர் அதிக அளவு நன்மை தராது அப்படிங்கிறத அதை பற்றி பார்க்குறோம் ஒன்பதாவதா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிறந்த என்னுடைய வலிமை அது எப்படி இருக்கு, அதை வச்சு என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரி தொழில்கள் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விதியின் விதியினுடைய பலன், பிறந்த என்னுடைய பலன், விதியினுடைய பலன். அடுத்தது வந்து விதியின் பிரகாரம் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அது பார்த்தீங்கன்னா அது பிரகாரம் என்ன தொழில் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதனால ஒரே நம்பர் திரும்ப திரும்ப வர்றதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு டேட்டா பர்த்தில் எடுத்துக்கிட்டோம்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றே பல முறை வந்துருச்சு. ஒன்று அப்படிங்கிறது சூரியன். சூரியன் நமக்கு நிறைய முறை இருந்தால் நம்ம ஆளுமையோட இருப்போமானா அப்படி கிடையாது. அதாவது ஒரு நம்பருங்கிறது இத்தனை வாட்டி தான் வரலாம் அப்படிங்கிறது இந்த numaralogy, இந்த சயின்டிஃபிக்கான numaralogy யில் சொல்லப்பட்டிருக்கு. அது வரதான் வரலாம், அதுக்கு மேலே போணுச்சுன்னா அதனுடைய தன்மை நீர்ம தன்மை அடைஞ்சிடும் அப்படிங்கிறது மாதிரி அந்த மாதிரியான பலன்களை அந்த ரிப்பீட்டட் நம்பருடைய இதை சொல்லிட்டு இருக்கோம். சரி, இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த திசை, இந்த குவா நம்பர் பிரகாரம் உங்களுக்கு எந்த திசை உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அந்த திசைக்குரிய நம்பர் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கா அல்லது ஆக்டிவேட் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ உங்கள் வாழ்க்கையில, பொருளாதார பிரச்சனையா அல்லது திருமணத்தில் பிரச்சனையா, கல்வியில பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, சொத்துல பிரச்சனையா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு எந்த எண்ணெய் ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்துகிறோம். நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தால் உங்களுக்கு அலுவலகத்தில் உரிய மரியாதை கிடைக்கும், சமுதாயத்தில் உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான தொழில்கள் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி விநாய எந்த மாதிரி கடவுளை வினா வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான நோ நோய்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். நீங்கள் எந்த மாதிரியான, நீங்கள் வந்து வீட்டுக்கு பெரிய பையனா சின்ன பையனா நடுத்தர நடுவில் பிறந்த பையனா அப்படின்னு பார்க்கறதுக்கு அதை அதை பற்றி சொல்கிறோம் நம்ம. அடுத்து எந்த கலரை பயன்படுத்தினால் அதிக அளவு வெற்றி பெற முடியும், அதாவது இந்த கலரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமணத்திற்குனா ஒரு கலரை பயன்படுத்தணும், உங்களுக்கு பர்சனல் டெவலப்மெண்ட்னா அதுக்கு ஒரு கலரை பயன்படுத்தணும். ஸோ இதெல்லாம் இந்த டேரக்ஷனை பேஸ் பண்ணி உங்கள் குவா நம்பரை பேஸ் பண்ணி உங்களுடைய மிஸ்ஸிங் நம்பரை பேஸ் பண்ணி இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி குவா கேரக்டர் குவா என்ன பேஸ் பண்ணி உங்களுடைய பரிகாரங்களை சொல்லிட்டு வரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதியன் நம்ம விதியனை பேஸ் பண்ணி உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்கிறோம். இது மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதத்தில் நம்ம அனலைஸ் பண்ணி சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படிங்கிறது மிக சிறப்பானதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்த எல்லாமே பிறந்த தேதியினுடைய பலன்களுக்கான இதை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது விதமான இருபது டு இருபத்தஞ்சு விதமான பலன்கள் இது வரைக்கும் இந்த பிறந்த தேதியினுடைய பலன்கள் சொல்லிட்டு வரோம். இவ்வளவும் நான் வந்து அந்த நேர நேச்சர் சொல்ல முடியுமான்னா இவ்வளவும் சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அதை மட்டும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதனால தான் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா அது பிடிஎஃப் வாங்கிக்கலாம், அது பணம் கட்டி நீங்கள் பிடிஎஃப் வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த சேனலில் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இது ஒரு பக்கம். ஓகே, இது முடிஞ்சு போச்சு. இது பிறந்த தேதியுடைய பலன்களுக்காக சொல்லிட்டோம். சரி, அடுத்து என்ன சார் பண்ணுவீங்க பெயர் மாற்றத்தில் அப்படின்னா அப்போ தான் நம்ம என்ன கேட்க போறோம். நம்ம இது வரைக்கும் எல்லாமே சொன்னது அனைத்துமே நீங்கள் உங்களுடைய டேட்டா பர்த்தை தரீங்க. அந்த டேட்டா பர்த்தில் நீங்கள் ஆனா பெண்ணா அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்றீங்க. அதை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டு முப்பது விதமான நம்ம பரி விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் பிறந்த தேதியை அனலைஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். இருபத்தஞ்சு டு முப்பது விதமாக அனலைஸ் பண்ணுறோம். உங்களுடைய பிறந்த தேதியையும் மேலா ஃபீமேலாங்கிறத வச்சு அனலைஸ் பண்ணுறோம். உங்களுடைய கெட்ட குணங்கள் என்ன, நல்ல குணங்கள் என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம அதில் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து அந்த இதோட பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம், பிறந்த தேதியுடைய பலன்களில் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு பெயர்ல மாற்றம் வேணும் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சுட்டோம் சார், இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொன்றும் மினிமம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ஸோ இதெல்லாம் இருபத்தஞ்சு டு முப்பது விதமான பலன்கள் சொல்லிட்டு வரோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த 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 தேதியை வச்சுக்கிட்டு எப்படி உங்களுக்கு பெயர்ல மாற்றம் செய்யணும். பெயர் மாற்றங்கிறது பெயருங்கிறது நம்பரா வைக்கிறோம். ஆனால் பிறந்த தேதி அப்படிங்கிறது இயல்பா நீங்க பிறந்தது, அதுல போய் யாரும் மாற்றம் பண்ண முடியாது. அது இறைவன் கொடுத்த அந்த தேதி, அதுல யாருமே மாற்றம் செய்ய முடியாது. நீங்க என்னைக்கு பூமியில ஜனித்தீங்களோ அன்னைக்கு தான் அது பிறந்த தேதி, அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. நீங்க என்னைக்கு பிறக்கணும், எந்த நேரத்துல பிறக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவன் நிர்ணயம் செஞ்சது, அதுல யாருமே தலையிட முடியாது. ஆனா அந்த பேருங்கிறது நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆஹ் காமெடியா சொல்லணும்னா வாயில் நுழையிற மாதிரி குச்சி அப்படின்னு வச்சுக்கலாம் சிம்பிளா. அதனால இந்த பேருங்கிறது மாற்றங்களுக்கு உட்பட்டது, இது காமெடிக்காக சொல்றேன். இது கா இது மாதிரி மாற்றங்களுக்கு உட்பட்டது. ஆனா நீங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேர் மாற்றம் அப்படிங்கிற பேர் அப்படிங்கிறது அந்த பேருடைய வைப்ரேஷன் ஒன்று இருக்கு. அந்த வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது இந்த டேட்டா பர்த்துக்கு ஒத்த மாதிரி இந்த வைப்ரேஷன் இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும்.
அந்த டேட்டா பர்த்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பேர்ல மாற்றம் இல்லாமல் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருந்தால் உங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து பலன்களும் கான்ட்ராவாக தான் நடந்துட்டு இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்கும். ஏன்னா உங்களை பேர்ல அந்த ஒரு வைப்ரேஷன் இல்லை, ஒரு வைப் வேணுங்கிறாங்களே, அந்த வைப் இல்லை அப்படின்னால், ஒரு வைப்ரேஷன் இல்லை அப்படின்னால் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால நீங்க கண்டிப்பாக உங்களுடைய பெயரில் மாற்றம் தேவை. உங்களுக்கு பெயரில் மாற்றம் வேண்டும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம் இது கண்டிப்பாக வேண்டும். அடுத்து அப்பதான் எனக்கு இந்த நீங்க என்ன ஊர் அப்படியாது அப்படிங்கிறது எனக்கு வேணும். நீங்க பிறந்த தேதி, பிறந்த ஊர், உங்களுடைய ஜாதகம். ஏன்னா இங்கே நான் போடுற ஜாதகம் நீங்கள் இத்தனை வருஷம் பல இதாக ஜாதகம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் இங்கே வந்து ஜாதகம் போடும்போது அந்த லக்னம் மேட்ச் ஆகுதா, எது உங்களுக்கு யோகாதிபதி எதுவாக இருக்குது, அதாவது ஜாதக பிரகாரம் உங்களுக்கு எது யோகாதிபதி, நட்சத்திர அதிபதி எது, திரிகோணாதிபதி யாரு, லக்னாதிபதி யாரு அப்படின்லாம் நம்ம ஒவ்வொன்றும் எடுக்கிறோம். இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்சத்திர அதிபதி ஒவ்வொன்றுக்கும் பகை இல்லாமல் அந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆளுமை நபர் யாரு, அவரு எந்த கிரகத்துக்கு எதிரியா இருக்காரு, ஸோ அந்த இதெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்றோம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த பிறந்த தேதிகளில் ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது ரெண்டையும் மிங்கிள் பண்றோம். யோகாதிபதி எடுக்கிறோம், லக்னாதிபதி எடுக்கிறோம், நட்சத்திராதிபதி எடுக்கிறோம், லக்னாதிபதி. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றா ராசி அதிபதி, இது மாதிரி ஒவ்வொன்றா எடுக்கிறோம். இந்த இதுவும் அதையும் மேட்ச் பண்றோம். இது வந்து மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெயர் வைக்கப்படுது. இந்த பெயர் ஏற்கனவே இருந்த பெயர்ல ஆல்டரும் பண்ணிக்கலாம் அல்லது புது பேரும் வச்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெயர் மாற்றம் வந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் சக்சஸ் ஆக முடியும். எப்படி வந்து இந்த திரைப்பட நடிகர்லாம் சொன்னோம், திரைப்பட நடிகர் மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். நான் ஜஸ்ட்டு இந்த நடிகர் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர், இவங்கெல்லாம் முன்னாடி எப்படி இருந்தாங்க, பின்னாடி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக தெரியும். அதனால இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் இதில் பேர்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதனால தான் இந்த பெயரில் மாற்றம் அடைஞ்சு சக்ஸஸ் ஆனவங்களுடைய லிஸ்ட் இப்போ நான் சொன்னதெல்லாம். நீங்கள் ஜெயலலிதா எவ்வளோ மத நம்பிக்கை மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கும், அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ நம்பிக்கை மத நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெ ஜெயலலிதான்னு இருந்தாங்க, கடைசியாக ஒரு ஏவை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கண்டினியூஸாக ஆட்சி பிடிக்க ஆரம்பித்தாங்க. விஜயகாந்த் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து விஜயராஜ் அழகிரிசாமின்னு இருக்கும்போது அவரை யாருக்கும் தெரியல. விஜயகாந்தின் பெயர் மாற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் அவர் படங்கள் சக்ஸஸ் ஆனிச்சு, அரசியலில் வந்தார், நல்ல ஒரு ஃபேமஸ் ஆனார். இது மாதிரி தான் ஒவ்வொன்றும். ஏஆர் ரகுமான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் வேற பேராக இருந்தது. ஏஆர் ரகுமான் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். இன்னைக்கு உலக அளவில் ஃபேமஸாக இருக்காரு. எதுக்காக இவங்க பேரே திரும்ப திரும்ப சொல்றேன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்த பெயரில் மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேண்டும். பெயர் மாற்றம் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். இது எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணுறோம். அனலைஸ் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த பலன்கள் சொல்லணும் அப்படின்னால் உங்களுக்கு பெயர் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜெயம் நம்பர்ஸில் இதற்கான விளக்கங்கள் தரப்படும். இல்லை நீங்கள் உங்களுடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து அங்கே விளக்கங்கள் தரப்படும்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அதெல்லாம் கட்டணம். இந்த பிறந்த தேதியுடைய பலன்கள் மட்டும்தான் கட்டணம் கிடையாது, மீதி எல்லாமே கட்டணம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பரை நம்ம டெய்லி இன்னைக்கு வந்து ஒரு மொபைல் வந்து நம்மளை விட்டு பிரியாத பிரிய முடியாத ஒன்று ஆயிடுச்சு. சாப்பிட்றோமோ இல்லையோ மொபைல் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். டீ குடிக்கிறோமோ இல்லையோ மொபைல் நம்பர் த கண்டிப்பாக இருக்கணும். மொபைல் சாரி மொபைல் கண்டிப்பாக இருக்கணுங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டோம். ஸோ இன்னைக்கு இந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த மொபைல் நம்பரில் வச்சிருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், அது எந்த நம்பர்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வேறு நம்பர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது எந்த அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு ஆதார் கார்டெலாம் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணியிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயும் இதை கொடுத்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் கொடுத்துருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பர் இருக்கும். இந்த மொபைல் நம்பரு அங்கே மேட்ச் ஆக, அதாவது உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணி உங்கள் பெயரோட இந்த மொபைல் நம்பர் இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல வைப்ரேஷன் கிரியேட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய பேர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுடைய பிறந்த தேதிக்கும் மொபைல் நம்பருக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுடைய பேருக்கும் பிறந்த மொபைல் நம்பருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்டில் எப்படி பேலன்ஸ் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் எதன் மூலம் தான் தீர்க்க முடியும் அப்படின்னா உங்களுடைய பெயரில் மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் எங்கேயோ போகலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பெயரில் மாற்றம் செய்யணும். இதனுடைய இந்த பிறந்த தேதியுடைய பலன்களில் நீங்கள் நிறைய பேர் பலன் அடையணும். நம்மளுடைய இந்த JayamAccounts சேனலில் வெகு விரைவில் நீங்கள் வெகு விரைவில் திரும்ப அக்கௌண்ட்ஸ் பற்றிய இது வந்துகிட்டே இருக்கும். அதில் நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேன். இன்னும் அதில் நிறையா வந்து ஆன்மீகம் சம்மந்தமாக இனிமேல் அதில் அதிகம் வராது. இது மாதிரி விளம்பர நிகழ்ச்சி, அதே மாதிரி அதுலேயும் அது மாதிரி விளம்பர நிகழ்ச்சி மட்டும்தான் வரும். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ரொம்ப டெப்த்தாக இனிமேல் வரப்போகுது. அதில் ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த சேனலில் உங்களுக்கு பிறந்த தேதியுடைய பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். மொபைல் நம்பர் இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள். இப்போ நார்மலாக பிறந்த தேதிக்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பிறந்த தேதிக்கு இருபத்தஞ்சி விதமான பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இந்த பலன்கள்லாம் நீங்கள் நம்ம சேனலில் நிறைய பேர் அந்த இதில் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லைவ்ல போயிட்டு இருக்கும்போது கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த பிறந்த பலனே பலனே இவ்வளோ தூரம் இருந்ததுன்னா உங்களுடைய பேரில் மாற்றம் செஞ்சால் இன்னும் எவ்வளோ சரியாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையின் உங்களுடைய நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த இலக்கை ஈஸியாக அடையலாம். இலக்கு எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்கலாம், ஆனால் அடையக்கூடிய வழி அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, நேர்மையானவும் நியாயமானதாகவும் இருக்கணும். நீங்கள் இந்த பேர்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சனி தசை, ராகு தசை இது எல்லாமே வந்து உங்களை பெரிய அளவு பாதிக்காது. இது எல்லாமே உங்களை ஸ்டெபிள் பண்ணி கொண்டு போயிடும். அதுக்காக தான் நம்மள்ட்ட இந்த பிறந்த தேதியுடைய பலன்கள் உள்ள பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க அப்படிங்கிறோம். அதே மாதிரி பேரில் மாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொபைல் நம்பரில் கண்டிப்பாக மாற்றம் வேணும் அப்படின்னு இதனால தான் சொல்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அனைவருக்கும் பலனுள்ளதாக இருக்கணும். இந்த சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக JayamAccounts யூடியூப் சேனலையும் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நித்துஸ் தமிழ் அப்படிங்கிற சேனலுக்கும் அவங்க வந்து நம்மகிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு கொடுக்கப்படாமல் இருக்குது. அவங்களுக்கு இதுக்காக ஒரு டைம் வந்து அவங்க சேனல்லையும் நம்ம வந்து இந்த பிறந்த தேதியுடைய ப பலன்கள் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பிறந்த பெயரினுடைய மாற்றங்களை பற்றியும் அவங்க அந்த சேனல்லையும் ஒரு வீடியோ வரும். அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவனால் அவங்களுக்கும் அந்த ஒரு வீடியோ வரும். ஸோ அந்த சேனல், இந்த மூணு சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் மிக பலனுள்ளதாக இருக்கும். எப்படி வீட்டில் வந்து பகவத்கீதை இருக்கணும், குரான் இருக்கணும், பைபிள் இருக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த உங்கள் மொபைலில் கண்டிப்பாக ஜெயம் அக்கௌண்ட்ஸுங்கிற அந்த ஒரு இது இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக, ஆன்மீகத்துக்காக ஜெயம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும். உங்களுக்கு எல்லாம் சேர்ந்த கலவையாக நித்துஸ் தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு சேனல் இருக்கணும். இது மூணுமே இருந்தது அப்படின்னா உங்களுடைய இது மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லா சேனல்லையும் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் நம்ம சேனலை அடுத்த ரேஞ்சுக்கு கொண்டு போக முடியும். நம்மால் நாலு பேர் பலனடைந்ததாக சரித்திரம் இருக்கணும். அதே மாதிரி உங்களால் நான் பலனடைந்ததாக இருக்கணும், என்னால் எல்லாரும் பலனடைந்ததாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைத்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.